திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் SIR சிறப்பு தீவிர திருத்தப் பணியை ஒட்டி 3 சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் 10,000 வாக்குகள் மாயமானதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினர் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நவம்பர் 18 அன்று சையத் முஸ்தபா தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. கூட்டமைப்பின் தலைவர் சையத் முஸ்தபா பேசுகையில், ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தின் பிரிவினால் முன்னால் ஒரு தொகுதியாக இருந்த பகுதிகள் தற்போது திருப்பூர் தெற்கு, வடக்கு, பல்லடம் என மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளதாகவும், 2001 தேர்தல்களில் வாக்களித்தவர்களின் பெயர்கள் 2002 திருத்த பட்டியலில் இடம்பெறாத காரணத்தால் அவர்கள் ஆதாரங்களை சமர்ப்பித்து மீண்டும் பெயர்கள் சேர்த்துக் கொண்டு தொடர்ந்து வாக்குரிமை செலுத்தி வந்ததாகவும் விளக்கினார். ஆனால் தற்போதைய SIR பணியில் 2002 பட்டியலை அடிப்படையாக எடுத்ததினால் சிறுபான்மை மற்றும் பிற மதத்தினரின் சுமார் 10,000 வாக்குகள் 3 தொகுதிகளிலும் மாயமாகியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பல வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு போதிய பயிற்சி வழங்கப்படாததால் விண்ணப்பங்களை தவறாக பூர்த்தி செய்வதும் அவசரப்படுத்தப்படுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் பெரும் சிக்கலை ஏற்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டது. இதனால் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் பணிகளை மேற்பார்வையிடவும் வாக்குகள் மாயமானவர்களுக்கு மாற்று வழிகளை உடனடியாக வழங்கவும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டதாக IUML தெரிவித்துள்ளது.
தேர்தல் ஆணையம் SIR என்ற படிவத்தோடு 12 மாநிலங்களில் புதிய வாக்காளர் பட்டியல் சம்பந்தமாக நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரை படிவம் கொடுக்கப்பட்டு அதை படிவம் பூர்த்தி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து திருப்பூர்ல வந்து பல சிக்கல் இருக்குது. காரணம், திருப்பூர் வந்து 116, அதாவது 116 திருப்பூர் சட்டமன்றம் என்பது 2002 வந்து கோவை மாவட்டத்தில் இருந்த சட்டமன்றம். அந்த கோவை மாவட்டத்தில் இருந்த திருப்பூர் சட்டமன்றம் வந்து தற்போது திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, பல்லடத்தில் ஒரு பகுதியாக 3 சட்டமன்றத்தில் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 2001 சட்டமன்ற தேர்தலும் 2001 உள்ளாட்சி மன்ற தேர்தலையும் மக்கள் வந்து திருப்பூர் சட்டமன்றத்தில் வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா வந்து இந்த 2002 படிவம் இவங்க சொல்லும் போது என்னன்னு கேட்டா, திருப்பூர் இந்த பழைய சட்டமன்றம் 2002 10,000க்கு மேற்பட்ட இஸ்லாமிய வாக்குகள் வந்து களையப்பட்டிருக்குது. இந்த 10,000க்கு மேற்பட்ட வாக்குகள் களையப்பட்டதுனால மக்கள் வந்து அழல்படுறாங்க. நான் அதற்கு பிறகு 2002க்கு பிறகு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, எங்களுடைய வாக்கு இல்லைன்னு சொல்லி பல நபர்களும் அதை கடந்த காலங்களில் வந்து ஓட்டுரிமை பெற்று நாளை தேதி வரை நடந்த தேர்தலில் வந்து அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ இஸ்லாமியர்கள் வந்து ஒரு 10,000க்கு மேற்பட்டவங்க இந்த 3 சட்டமன்றம், பழைய ஒரு சட்டமன்ற திருப்பூர்ல வந்து 10,000க்கு மேற்பட்டவங்களுக்கு ஓட்டு இல்லை. எல்லாருமே வந்து தவிக்கிறாங்க. இது என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. முழுமையான விஷயம் இது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் 10,000 ஓட்டா அப்படின்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மற்ற நபர்களுக்கும் இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த பழைய சட்டமன்றத்துல வந்து ஒரு 50,000 ஓட்டுகள் வந்து குறைவாக இருக்குங்கிறது இது கருதப்படுகிறது. இதை வந்து எந்த வகையிலுமே வந்து ஏத்துக்க முடியாது. இந்த 30 நாள் காலத்துல, குறிப்பாக இன்னைக்கு 15 நாள் கடந்து போயிருச்சு. ஆனாலும் அந்த தேர்தல் ஆணையம் சொன்ன பிரகாரம் இந்த BLO அவர்கள் வந்து வீடுகளுக்கு வராங்க. வீடுகளுக்கு வந்தாங்கன்னு சொன்னா யாருக்கும் வந்து குறை அதிகமான கல்வி அறிவு குறைவாக உள்ள நபர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, யாராச்சும் பூர்த்தி பண்ணி கொடுத்தா போதும், நாங்க வந்து ஓட்டு கொடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, பிஎல்ஓ இது வந்து ஓட்டருடைய 132ங்கிற பகுதியில பாகம் எண்ணில வந்து ஒருத்தர் வந்து எழுதுறாரு. அரசாங்கம் அனுப்பிவிட்ட ஒரு நபர். அவர் என்ன எழுதுறாருன்னு கேட்டா, அவருடைய பேர்களை எல்லாம் பதிவு செஞ்சுட்டு வரிசை எண் பாகம் எண்ணுங்கிற இடத்துல வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாகம் எண் மட்டும் அவரு பழைய பாகம் எண் எழுதுறாரு, வரிசை எண் கிடையாது. அவருக்கு நான் கேட்கறேன், ஏங்க பாகம் எண் எழுதுறீங்களா, வரிசை எண்ல வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, பாகம் எண் போட்டா போதுங்க, அதுக்குள்ள பாத்துக்கலாங்கிறாங்க. ஆனா 10,000க்கு மேற்பட்ட நபர்களுக்கு ஓட்டு இல்லைங்கும் போது இது எப்படி எந்த வகையிலும் சாத்தியம் இல்லை. எல்லாம் கொடுக்கும் போது திரும்பி பார்க்கும்போது எப்படி டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் தேதி வந்து ஓட்டர்ஸ் வந்து வெளியிடுறாங்களோ அந்த நேரத்துல வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து ஓட்டு இருக்காது. அந்த நிலைதான் வரப்போகுது. அதனால வந்து காலதாமதம் அல்லது 2001ல சட்டமன்றத்துல வந்து ஓட்டு போட்ட நபர்களுக்கு என்ன வழி என்று மாவட்ட ஆட்சியர் வந்து அது பதில் சொல்லணும். அதுக்காக தான் இப்ப நான் மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்திக்கணும்னு கேட்டிருந்தேன். 6 மணிக்குன்னு சொன்னார் அவரு. அதுக்குள்ள ஒரு அர்ஜென்ட் வேலைன்னு சொல்லி போயிட்டாங்க. அவரு வந்து அடிஷனல் அவர் கீழே இருக்கிற நபர்கிட்ட கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சந்திச்சு கொடுக்கலான்னு இருக்கேன்.